மனித வாழ்க்கையில மனிதனுக்கு குழந்தைகளால சோதனை, மகளால சோதனை, மனைவியால சோதனை, மகனால சோதனை, பேரர்களால் சோதனை, சகோதர சகோதரிகளால சோதனை. இப்படி மனித வாழ்க்கையில பலவிதமான சோதனைகளை மனிதன் அனுபவித்துக் கொண்டேதான் இருப்பான். மௌத் வரைக்கும் இந்த பாலத்தை கடந்து தான் போக வேண்டும். யாருமே விதிவிலக்காக இருக்க முடியாது. எல்லோருக்கும் அல்லாஹு தாலா இந்த துனியாவுடைய வாழ்க்கையில கடுமையான சோதனைகளை வைத்திருக்கிறார். ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதன் சுகத்தை அனுபவிக்கிறது போல இந்த துனியாவுடைய வாழ்க்கையில சோதனைகளை அனுபவிச்சு தான் ஆக வேண்டும். யாரும் அதிலிருந்து லேசாக தப்பிச்சு அவர் வந்து கடந்து போக முடியாது. அல்லாஹ் விதிவிலக்காக யாரையும் ஏற்படுத்தியிருந்தால் அது வேறொரு காரியமாக இருக்கும். இல்லைன்னா இந்த சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர்கள்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்து எப்படிப்பட்ட சோதனை, மனைவியால மகனால எவ்வளவு கவலை இருந்திருக்கும் என்று பாருங்க ஒரு நபிக்கு. அதுவும் தொள்ளாயிரம் வருடம் அல்லாஹ் அழைத்த அந்த நபிக்கு தன்னுடைய மனைவியும் மகனும் அவங்க அப்படி கண்ணால பா நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா ஈமான அவ்வளவு தெளிவாக கொடுத்திருந்தார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஒரு நாள் குசூஃப் சூரிய சந்திர கிரண் தொழுகையை மஸ்ஜித் நபவியில மெம்பர்ல நபி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா சொர்க்கத்தையும் நரகத்தையும் அந்த மதீனா முனவ்வராவுடைய மஸ்ஜிதுல அந்த மேராவுக்கு முன்னுக்கு அல்லாஹ் காண்பிச்சான். உண்மையாக நபி அவர்கள் அதில் உள்ள கனிகளை எடுக்கிறதுக்கு தொழுகையிலே கையை நீட்டினார்கள் என்பதாக வந்திருக்கு. அப்ப எப்படி அல்லாஹ் மேராஜில நபி அவர்கள் ஒரு குறுகிய நேரத்துல கொண்டு போய் சொர்க்கத்தை நரகத்தையும் அங்குள்ள இன்பங்களையும் காட்டினானோ, எல்லா நபிமார்களும் அல்லாஹுடைய இப்படி உறவுள்ளவர்கள். ஆனால் அல்லாஹு தாலா அவர்களை சோதிக்காமல் இருக்கவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி இருக்கும்? அவர்கள் இன்று வரைக்கும் ஐயாயிரம் வருடம் உண்டா அவர்கள் மௌத்தாகி இன்று வரைக்கும் நாங்கள் கமா சல்லை தாலா இப்ராஹிம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சு ஹிஜ்ரி எந்த ஒரு மனிதனும் தொழக்கூடிய நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஞாபகப்படுத்தாமல் இருக்க மாட்டார்கள். வைதித்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. அல்லாஹ் வச்சிருக்கக்கூடிய அடிப்படையான உசூல், அல்லாஹ் வச்சிருக்கக்கூடிய சட்டம் என்னதுன்னா, ஒன்ன நான் சோதிப்பேன்.
நீ சோதனைய உனக்கு ஒரு வேதனையாக அதாபாக எடுக்காத. இது அல்லாஹ் என்னோட இருக்கிற அன்பின் காரணத்தினால அல்லாஹ் என்ன சோதிக்கிறான். ரெண்டாவது நீ பார்த்து கொள்ளணும், நான் உன்னை சோதிக்கிறது உன்ட பாவத்தின் காரணத்தினாலேயா. குல்ல நகதுனா பிதம்பி, இதை மறந்துடாதே, எல்லாரையும் நாம் பாவத்தினால் பிடித்திருக்கிறோம். பாவம் அதிகரிக்கும் பொழுது தஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி மா கஸபத் ஐதின் நாஸ், உங்களோட கரங்கள் செய்து கொண்டவைகள் தான் என்று அல்லாஹ் தஆலா மா கஸபத் ஐதிக்கும், உங்களோட கரங்களால் நீங்க தேடிக்கொண்ட பாவங்களா அது அல்லாஹ்வோட புறத்திலிருந்து வந்ததா? அல்லாஹு தஆலா நாம் செய்த அட்டகாசம் அநியாயத்தின் காரணத்தினால் எங்களை சோதிச்சான் என்றால் அது எங்களுக்கு ஒரு மணி ஓசை போல சத்தம் கேட்கும் பொழுது மனிதன் உடனே தௌபா செஞ்சு மீண்டு கொள்ள வேண்டும். அல்லாஹ் பலருக்கும் அதை நசீபாக்கியிருக்கிறார். நபி அவர்களை கொலை செய்ய வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபியாக மாறுகிறார்கள். உலகமே இஸ்லாத்துக்கு வந்தாலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்ன சஃப்வான் இப்னு உமையா கலிமா சொல்கிறார்கள். உலகத்துல எனக்கு வெறுப்பான முகம் மார்க்கம் மதீனா என்று சொன்ன சுமாமா அவர்கள் மூணு நாட்கள் இஸ்லாத்தை தழுவி விருப்பமான மிக சிறப்பான பூமி என்று அவர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். திட்டமிட்டு நபியவர்களை கொல்வதற்கு வந்த உமைர் இப்னு வஹபுக்கு மதீனா மஸ்ஜிதில் அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை நசீபாக்குறார். கண்ணியமானவர்களே, தவறு செய்ய வரக்கூடியவர்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை நசீபாக்கி விடுவான். அல்லாஹ் அது மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய பாக்கியம். அந்த அடிப்படையில அல்லாஹ் எங்களுக்கு அந்த ஹிதாயத்தை தந்திருக்கிறான், ஈமான தந்திருக்கிறான், இஸ்லாமிய சூழல் எங்களுக்கு தந்திருக்கிறான். இஸ்லாமிய நாடல்ல, நாங்கள் சிறுபான்மை நாட்டில் வாழ்ந்தாலும் இஸ்லாமிய சூழலோட வாழக்கூடிய பாக்கியம் தந்திருக்கிறான். மஸ்ஜிதுகளை தந்திருக்கிறான், உலமாக்களை தந்திருக்கிறான், மதரசாக்களை தந்திருக்கிறான். எல்லா பாக்கியங்களையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். இதெல்லாம் தந்திருக்கக்கூடிய நேரத்துல நாங்க அல்லாஹ்வோட மிக நெருக்கமானவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹோட உறவுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹோட தொடர்புள்ளவர்களாக இருக்க வேண்டும்.